இப்படி 6ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாய் இருந்தான்.
ம் ம்
தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான்.
ம் அடுத்த ப்ரமோஷன் எப்படி வருது பாருங்க. கொஞ்ச நாள் தான் கர்த்தர் உங்களை ஒதுக்கி வைக்கிறது, ஒப்படைக்கிறது. அஸ்பனாஸ் கையில் ஒப்படைச்ச காலம் கொஞ்சம் 3 வருஷம். அடுத்த உயர்வு நேபுகாத்நேச்சாருக்கு அப்புறம் ஒரு சின்ன மாற்றம், எங்கேயோ தூக்கி போட்டாங்க. இப்போ அடுத்த உயர்வு. இப்போ எந்த உயர்வு வருது தெரியுமா? தேசம் 127 தேசம் இருக்கு. எல்லா தேசத்துக்கும் அவர் என்னவா மாற்ற போறாரு?
அதிகாரியாக.
அதிகாரியாய் மாற்ற போகிறாரு. அப்படியே எல்லா சூழ்நிலை கணிஞ்சு வருது தானியேலுக்கு மனசுல. நம்மளா தானியேலா இருந்தா சொல்றேன், நம்ம பட்ட பாடுகளுக்கு என்ன வருது? பலன் வருது. இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு என்ன வருது? ஆசீர்வாதம் வருது. எனக்கு தெரியும் அப்பவே, என்னை இப்படி பண்ணும்போதெல்லாம் தெரியும், எல்லாம் ஓகே தான், எல்லா ஆசீர்வாதமும் வருது. அடுத்த சோதனையும் வருது. அடுத்த சோதனை என்ன தெரியுமா? வாசிங்க 8வது வசனம்.
ஆதலால் இப்போதும் ராஜாவே, மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே அந்த தாக்கீது மாற்றப்படாதபடி நீர் அதை கட்டளையிட்டு அதற்கு கையெழுத்து வைக்க வேண்டும் என்றார்கள்.
ம் ம் ம்
அப்படியே ராஜாவாகிய தரியு அந்த கட்டளை பத்திரத்திற்கும் கையெழுத்து வைத்தான்.
ம்
தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்.
அறிந்த போதிலும். இதான் போதும். இதான் மூணாவது. ஃபஸ்ட்டு அவங்க சாப்பாடை சாப்பிட மாட்டேன். ரெண்டாவது மோசமான ராஜா கொடுக்குற ஆசீர்வாதத்தை வாங்க மாட்டேன். இப்போ மூணாவது ஸ்டேஜ் ஆசீர்வாதம் வரப்போது. தரியு பெர்ஷியன் ஆகிய கோரேசனுடைய நாட்களில் அவன் ஜெயமாய் இருக்கிற காலம் வருது. அதுக்கு முன்னாடி ஒரு சோதனை வருது. என்ன சோதனை தெரியுமா? நீ பண்ணுற ஜபம், நீங்கள் பண்ணுற வேத வாசிப்பு, நீங்கள் போகிற ஆவிக்குரிய காரியம், நீங்கள் அப்பப்போ டைம் எடுத்து பண்ணுற ஊழியம், எல்லாத்துக்கும் மொத்தமாக செய்ய விடாதபடிக்கு ஒன்று வருது. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒன்று வருது. இது எதுவுமே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை. கூட இருந்தவனே எழும்புறான். பல நேரத்தில் நம்ம உயர்வுக்கு அகெயின்ஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினச்சிப்போம் நான் பிலீவர்ஸு, வெளியாட்கள், அந்த மதக்காரங்க, இந்த மதக்காரங்க, எவனுமே இல்லை. நம்ம கூடவே ஒருத்தன் இருப்பான், அவனே தான் இருப்பான். அங்கே அந்த பிரதானிகள் கூட இருக்கிற ஆட்களே தான். என்னடா நம்ம கூட இருக்கிறவனில் ஒருத்தனை மேலே கொண்டு வர பார்க்குறாரே ராஜா, நம்மளை கொண்டு வரலையே அப்படின்னு அவனுக்கு என்ன வருது? கோபம், பொறாமை வருது. இதே மாதிரி ஆட்கள் நம்ம கூட இருப்பான், அப்படியே கூட இருந்துனே இருப்பான். நம்ம உயர்வை பார்த்தோன்னா அவனுக்கு என்ன வந்துடும்?
பொறாம வந்துடும். நமக்கே தெரியாமல் மேலே போய் போட்டு கொடுத்துருவான். நமக்கே தெரியாமல் நம்மளை பற்றி தப்பாக சொல்லிடுவான். நம்ம சாதாரணமாக சொன்னதை திருச்சி வேற மாதிரி சொல்லிடுவான். ஆனால் தானியேல் என்ன பண்ணார் தெரியுமா? நீ சொல்லிட்டு போ, நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, நான் பண்ணுறதை நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நான் ஒரு நாளும் என்னை மாற்றிக்கவே மாட்டேன். அதில் பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் சில விஷயம் இந்த வசனத்துக்குள்ளே இருக்கு. தானியேலு இந்த இது தெரிஞ்ச உடனே அந்த வசனம் சொல்லுது, கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள் போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக
அறிந்த போதிலும் தன் மேல பலகணிகள் திறந்திருக்க.
நம்மளா தான் என்ன பண்ணிடுவோம்? க்ளோஸ் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் டைட்டாக க்ளோஸ் பண்ணு, ராஜா கட்டளை போட்டிருக்காரு, ஆனால் நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபத்தையும் விட முடியாது. அதே நேரத்தில் யாருக்கும் தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும். தானியேல் சொன்னான், ஓப்பன் பண்ணுறா, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணு, நம்ம ஜெபம் பண்ணுவோம். சொல்லும் போது தானியேலுக்கு ஏறக்குறைய 100 வயசு, கிட்டத்தட்ட 100 வயசு. ஏன்னா 70 வருஷம் அவர் அங்கே அடிமையாகவே இருந்துட்டார் பாபிலோன் காலத்தில். கிட்டத்தட்ட 70 வயசு. அவர் 70 வயசில் முழங்கால் போடுறார். முழங்கால் போட்டு பலகனியை திறந்து ஆஸ் யூஷுவல் நான் என்ன பண்ணனோ அதை செய்து கொண்டே இருப்பேன். சில நேரத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை எல்லாம் செய்யணும்னு முடிவெடுக்கும் போது உடனே நம்ம ஒரு முடிவெடுப்போம். என்ன முடிவெடுப்போம் தெரியுமா? நம்ம போய் அதை முறியடிக்கிறதுக்கு நம்மளால் ஆன சில முயற்சிகளை என்ன செய்வோம்? நீ இவரை பிடிச்சி வரியா, நான் யாரை பிடிச்சி வரேன்னு பாரு. நீ என்ன இந்த ஆளுக்கு இவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்கியா, நான் அதை விட பெரிய ஆளுக்கு லஞ்சம் கொடுத்து வரேன் பாரு. இதை எப்படி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு நம்ம ஆட்கள் உடனே கோதால இறங்கிடுவாங்க. சில நேரத்தில் என்ன பிரச்சனை தெரியுமா? நமக்கு எல்லாரையும் தெரியும், அத்தனை பேரையும் தெரியும். அந்த ஏரியாவில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸரை தெரியும், சில நேரத்தில் அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலர் தெரியும், எம்எல்ஏவை தெரியும், அல்லது அங்கே இருக்கிற பெரிய மனுஷங்களை தெரியும். நமக்கு எதிராக எழும்புறவன் அதை விட சின்ன ஆளை பிடிச்சி வச்சுருப்பான். நமக்கு என்ன தோணும் தெரியுமா? நம்ம இறங்கி அந்த ஆளை பிடிச்சி இந்த கேஸை உடைக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ கொஞ்சம் சும்மா இரு, நானே பார்த்துக்கிறேன்றார். பல நேரங்களில் எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தடவை ஒரு மிக முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கிறவர் ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி உங்களுடைய மெசேஜ் எல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு அவர் ஃபோன் வச்சுட்டார். வச்ச உடனே நான் என்ன பண்ணுறேன் தெரியுமா? அந்த நம்பரை ஸ்டோர் பண்ணுறேன். ஸ்டோர் பண்ண போய் அவர் பேரை டைப் பண்ண போகிறேன். ஆவியானவர் கேட்குறாரு, இப்போ எதுக்கு இவர் நம்பரை ஸ்டோர் பண்ணுற நீ? இவ்வளோ பேர் ஃபோன் பண்ணாங்க, யார் நம்பரையும் நீ என்ன பண்ணல, ஸ்டோர் பண்ணலை, இவர் நம்பரை மட்டும் ஏன் ஸ்டோர் பண்ணுற அப்படின்னும் போது நமக்குள்ள ஒரு ஒரு உள்ளுணர்வு என்ன சொல்லுது? அர்ஜென்ட்டுக்கு உதவுவார், ஆபத்துக்கு உதவுவார், இவர் நம்பர் இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, ஏதாவது பிரச்சனை வந்தால்.
ஆண்டவர் சொல்றார், ஸ்டோர் பண்ணாத, ஆபத்து காலத்தில் நீ என்ன நோக்கியே கூப்பிடு, எவனை நோக்கியும் கூப்பிடாத. அப்போ மனுஷர் தயவு தேவையில்லையா? தேவை. ஆபத்து காலம் வரும்போது உனக்கு தேவையான மனுஷனை நானே அனுப்புவேன். அப்படி அனுப்புனாதான் அதுக்கு பேர் மிராக்கல். பல நேரத்தில் நமக்கு இந்த ஆட்களுடைய பேரெல்லாம் வச்சுக்கிட்டு அதில் ஒரு விதமான தைரியம் வரும். ஏதாவது யாராவது பிரச்சனை பண்ண உடனே நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், நமக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற மிக முக்கியமான ஆளை தெரியுங்க, அவர்கிட்ட சொன்னால் போதும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவார். ஆண்டவர் சொல்வார், எங்கே போய் சொல்லும்பார், பிரச்சனை சால்வ் ஆகாது. அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா, அவராலேயே சால்வ் பண்ண முடியலையாங்க, அதை விட பிரச்சனை பெருசாக போதான். ஆண்டவர் சொல்வார், அது போயிட்டே தான் இருக்கும். உனக்கு தேவையான ஆட்கள், உன் பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடியவங்க, உனக்கு கூட வரக்கூடிய பிரச்சனைக்கு உன் கூட நிற்கிறவங்க எல்லாரையும் ஏற்கனவே ஆண்டவர் ரெடி பண்ணி வெளியே வச்சிருக்கிறார். ஏற்ற நேரத்தில் அவங்க வருவாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க, செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். நீங்கள் யாரையும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் யாரையாவது தேடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது உண்மை. சிலர் சொல்லுவாங்க உங்ககிட்ட, பாஸ்டர் பிரதர் எதுனாலும் என்னை உடனே கூப்பிடுங்க நான் வரேன்பாங்க. நீங்கள் கூப்பிடாத வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. நீங்கள் கூப்பிடாத வரைக்கும் தான் மரியாதை. கூப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் கீழே இறங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணாலும் என்ன பிரச்சனைன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் பிரச்சனைக்கு தான் கூப்பிட்றீங்கன்னு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாகிற வரைக்கும் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவர் ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தார், நான் தான் காப்பாற்றி விட்டேன். உங்கள் சாவுலையும் வந்து சொல்லுவாங்க அதை. நீங்கள் இந்த ப்ரேயருக்கு ஒன்று வைப்பீங்கல்ல, ப்ரேயர் மீட்டிங்கில் வந்து சொல்லுவாங்க, ஐயா ஒரு காலத்தில் பெரிய பிரச்சனையில் இருந்தார், அவருக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். ஆனால் கர்த்தர் அனுப்புகிற ஆள் இருக்காம்ல, அவன் அப்படி செய்யவே மாட்டான். அவன் வருவான், உதவி செய்வான், போயிடுவான். நமக்கும் அவனுக்கும் கான்டாக்டே இருக்காது. ஆனால் கர்த்தர் செய்வார். இதுதான் மிராக்கல். இது வந்து ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையோட ஸ்டாண்டர்ட். நமக்கு உதவி செய்யறதுக்கு கர்த்தர் இருக்கிறார், அதுக்கு ஆட்களை நியமிச்சு வச்சிருக்கிறார். எல்லா இடத்துலையும் ஆண்டவர் ஆட்களை உட்கார வச்சிருக்கார். நீங்க நினச்சிக்காதீங்க நமக்கு ஆளே இல்லை, யாருமே இல்லை, பிரச்சனை வந்தால் நமக்கு கூட நிற்கிறதுக்குன்னு. நம்ம ஆண்டவர் நமக்கு உதவி செய்யறதுக்கு எல்லா இடத்திலும் ஆட்களை உட்கார வச்சிருக்கிறார். அந்தந்த நேரம் வரும்போது அந்த உதவி செய்கிறவர்கள் தானாய் வருவார்கள், செய்வாங்க, போயிடுவாங்க. நீங்களும் நானும் எப்பவும் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக தான் இருக்கணும். ஒரு நாளும் மனுஷனை நோக்கி பார்க்குறவங்களா இருக்கக்கூடாது. தானியேல் பார்த்தான், நீங்கள் தாக்கீது வைங்க, சைன் போடுங்க, எதிராக கூடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, ஏன் என்னை சிங்கக்கபியில் கூட தூக்கி போடுங்க, ஆனால் நான் எவனையும் போய் பார்க்க மாட்டேன். ஒரு நாள் வரும், ராஜா என்னை வந்து பார்ப்பார்.
சிங்கக்கபிக்கு போயிடக்கூடாதுன்னு ராஜாவை நம்ம தானே பார்க்க போவோம். ராஜா இப்படி ஒன்று பண்ணிட்டாங்க, நீங்கள் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல, நான் பாதிக்கப்பட்டேன், நம்ம தானே போவோம். ஆனால் தானியேலை பார்க்க யார் வந்தது? ராஜா புறப்பட்டு வந்தார். அந்த காரியத்தை கர்த்தர் இன்னைக்கும் செய்வார், இன்னைக்கும் செய்வார். தேவையான நேரத்தில் கரெக்டாக ஒரு ஆள் வரும். அந்த இடத்துல வந்து அந்த ஆள் நிற்கும். என்ன பிரதர் நீங்கள் இங்கே அப்படின்னு நான் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். ஒரு தம்பி தேவனுக்குள்ள ரொம்ப வைராக்கியமாக இருக்கிற தம்பி, அவனை தப்பாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அன்றைக்கி நைட் அவனை அடிக்க போகிறாங்க. ஸ்டேஷனில் வச்சு சொல்லிட்டு போகிறாரு, நான் வந்து பார்க்குறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கூட இருக்கிறவங்களாம் அடிக்கிறாங்க. இந்த தம்பி ஜெபம் பண்ணுறான், ஆண்டவரே என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணுறான். திடீர்னு நைட்டு 10 மணிக்கு, 10-11 மணிக்கு நைட்டு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியதான ஒரு அரசியல்வாதி வர்றார். அவர் எதுக்கு வர்றாருன்னா, அங்கே இருக்கிற 1-2 பேரை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வர்றார். வந்தவர் இவனை பார்க்குறாரு, தம்பி நீயும் இந்த ஏரியாவில் தானே இருக்கிற அப்படின்னு. ஆமாங்க ஐயா. சரி வா என் கூட. இவன் கூப்பிடல, இவனுக்கு அவரை தனிப்பட்ட முறையில் தெரியாது, பர்சனலாக பழக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டா இவன் மட்டும் தான் இருப்பார், நைட்டு இவனை சாத்த போகிறாங்க சொல்லிகிட்டே போயிருக்காங்க, வந்து சாத்த போகிறேன்னு. ஆனால் வந்தார், அவங்களெல்லாம் கூப்பிடும்போது இவனையும் பார்த்தாரு. நீ இந்த ஏரியாக்காரன் தானே? ஆமாம், வா என் கூட அப்படின்னாரு. கூப்பிட்டாரு, கூட்டிகிட்டு போய் வெளியே விட்டுட்டு போயிட்டார். இந்த அற்புதத்தை தேவன் ஒருத்தர் தான் செய்ய முடியும். நாம் கேட்காம நம்ம பிள்ளைகளுக்கு உதவி செய்ய ஓடோடி தகப்பன் வருவார். நீ சிங்கக்கபிக்குள்ளே இருந்தினா கல்லை ரிமூவ் பண்ணி ராஜாவை சிங்கக்கபி வாசலுக்கு வர வைப்பதற்கு தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீ யாரையும் தேடி ஓடாத. போனினா நேர நஷ்டம், பண நஷ்டம், எல்லாம் நஷ்டம். உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க. உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு உன் பணத்தை கறந்துக்கிட்டே இருப்பாங்க. நீ தேவ சமூகத்தில் காத்திருங்க பார்ப்போம். அற்புதம் வேறு விதமாய் வரும், அதிசயம் வேறு விதமாய் நடக்கும். கர்த்தர் யாரை எங்கே எப்படி அனுப்புவார்னு தெரியாது, ஆனால் அனுப்புவார். கர்த்தர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. உலகத்தில் இருக்கிறவனிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். எல்லா சூழ்நிலைகளிலும் கூட நிற்பார். இன்னைக்கும் நிற்பார். நீங்கள் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? ஸ்பிரிச்சுவலி மட்டும் நினச்சிக்கிறோம். நோயை குணமாக்குவார், அல்லது வந்து பிசாசு பிடிச்சிருந்தா விடுதலையாக்குவார். அது மட்டும் இல்லை, ஃபிசிக்கலாகவும் நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்துலேயும் கர்த்தர் உதவி செய்வார். நம்முடைய தேவன் இன்னும் ஜீவனோடு கூடவே இருக்கிறார். தேவையான ஆட்களை எல்லா இடத்துலையும் கர்த்தர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அதினதின் காலத்தில் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். அந்த 6ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க பாப்போம்.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
இவ்வளோத்தையும் கடந்து வந்த பிறகு தானியேல் சாகிற வரைக்கும் ஜெயமாக வாழ்ந்தான்னு வசனம் சொல்லுது.
அல்லேலூயா. அப்படி இந்த ஸ்டேஜில் இந்த ஃபார்முலால கர்த்தர் உங்களை உயர்த்தினா முடிவு பரியந்தம் அவர் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் கை விடவே மாட்டார். கர்த்தர் விடவே மாட்டார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, இப்போ நம்ம நல்லா இருக்கிறோம், 60 வயசுல யார் பாப்பா, 70 வயசுல யார் பாப்பா, கொஞ்சம் வயசு கீசு அதிகமாகி 80 வரைக்கும் இருந்துட்டா என்னை யார் பாப்பா? 20இல் பார்த்த ஆண்டவர் 70இலும் பார்ப்பார். 20இல் நடத்தினவர் 70இலும் நடத்துவார். வாலிபனாக வரும்போது அவனுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன் முடிவு பரியந்தம் பெர்ஷியன் காலம் வரைக்கும் கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வாதமாய் அனுப்பி வச்சார். அல்லேலூயா. ஆனால் வைராக்கியம் மட்டும் என்னைக்கும் விட்டுறக்கூடாது. அன்னைக்கு அவன் சொன்னான், ராஜாவின் போஜனத்தில் சாப்பிட மாட்டேன். ரெண்டாவது சொன்னான் பெல்ஷாசார்ட்ட, உன்னுடைய பணம் உங்ககிட்டயே இருக்கட்டும். கடைசியாக சொன்னான், பலகணியை திறந்து வச்சுட்டு நீங்கள் என்ன வேணால் சட்டம் போடுங்க, நான் என் சட்டத்தில் தான் வாழ்வேன், என் தேவனை தேடுறதை நான் குறைச்சி கொள்ளவே மாட்டேன். இந்த ஆவிக்குரிய வைராக்கியம் தானியேல்கிட்டே காணப்பட்டது. அவனுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது. அல்லேலூயா. இதே வைராக்கியம் நமக்கு இருக்குமானால் நம்முடைய காரியமும் முடிவு பரியந்தம் ஜெயமாய் இருக்கும். நாம் ஜெபிக்க போகிறோம். சரியா? எல்லாம் ஏந்திரிப்போமா? தேவ சமூகத்தில் நாம் ஏந்திரிப்போம். எல்லாம் கண்களை மூடுவோம். ஒருவேளை பேச வேண்டாம். ஒருவேளை இந்த நிலைகளில் நீங்கள் எதில் வேணாலும் இருக்கலாம். அஸ்மனாஸ் கையில் நீங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை பெல்ஷாஷார் கையில் நீங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கலாம். அல்லது சிங்கக்கபி கிட்ட சிங்கங்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கலாம். அஸ்மனாஸ் கையில் ஒப்படைக்கப்பட்ட போது தானியேலுக்கு ஒரு வைராக்கியம் இருந்தது. பெல்ஷாஷார் கையில் ஒப்படைக்கும் போது அவனுக்கு அந்த வைராக்கியம் இன்னும் வளர்ந்திருந்தது. சிங்கக்கபியில போடும்போது அவன் வைராக்கியம் இன்னும் அதிகமாய் காணப்பட்டது. நான் போய் ராஜாவை பார்க்கவே மாட்டேன், ராஜா என்ன பார்க்க வருவார். பாருங்க, இது கேட்கறதுக்கு வேணா ரொம்ப பெருமையா இருக்கிற மாதிரி இருக்கும். ராஜா தானியேலை பிரதானிகளுக்கு தலைவராக வைக்க நினைத்திருந்தான். தானியேல் மேல ராஜாவுக்கு தனி அன்பு, பாசம். தானியேல் மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சவனா ராஜா சாப்பிடல, ராஜா கீத வாக்கியங்கள் கேட்கல, ராஜா தூங்கல. ஏர்லி மார்னிங் சிங்கக்கபிக்கு ஓடி வரானாம். அப்படின்னா அப்பேற்பட்ட க்ளோஸான ராஜாவை ஒரு பிரச்சனை வரும்போது, சூழ்நிலை வரும்போது நான் போய் பார்க்கணும்னு தானியேல் நினைக்கவே இல்லை. பாருங்க, அவனுக்கு தெரியும் இதை விட மேலான ராஜா ஒருத்தர் என் கூட இருக்கிறார்.
இந்த ராஜா சிங்க கெபிலிருந்து தான் தூக்குவார். ஆனால் ஏன் ராஜா சிங்கத்தின் வாய்க்கே என்னை தப்புவிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற ராஜாக்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் உதவி செய்ய முடியும். இன்னைக்கு கடைசி காலத்தில் ராஜாக்களை தேடி ஓடுகிற கூட்டம், ராஜாக்கள்கிட்ட போய் ஆப்ளிகேஷனுக்கு நிற்கிற கூட்டம், ராஜாக்கள் கிட்ட போயிட்டு ஆசீர்வாதத்துக்காக நிற்கிற கூட்டம், அதுக்காக ராஜாக்களை புகழுகிற ஒரு கூட்டம், ராஜகுமாரத்திகளை புகழுகிற ஒரு கூட்டம், அவங்க கிட்ட போய் கையேந்துகிற ஒரு கூட்டம். ஆனால் தானியேலோவென்றால் பிரச்சனை வந்தபோது கூட, தன் கழுத்து போகிற நேரத்தில் கூட அவனுக்கு ஒன்று தெரியும், இந்த ராஜா அல்ல, எனக்கு ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ராஜா என்னை ஒரு நாளும் விட்டு கொடுக்கவே மாட்டார். தானியேலுக்கு மட்டுமல்ல, தானியேலின் நண்பர்களுக்கும் தெரியும். அவர்களும் சொல்றாங்க, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இல்லை என்றாலும் கூட நீ வைத்த சிலையை நாங்கள் வணங்குகிறதில்லை. இதுதாங்க கர்த்தர் மேல வைக்கிற நம்பிக்கை. அன்றாட வாழ்க்கையில டெய்லி உன் பிரச்சனையில, சூழ்நிலையில, போராட்டத்தில், தேவைகள்ல, குறைவுகள்ல, உன் மரண நேரத்தில் கூட உனக்கு ஒரு வைராக்கியம் இருக்கணும். என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை தவிர என் கை யாருக்கு நேராகவும் ஏந்தாது, யாருக்கிட்டையும் போய் கெஞ்சாது, யாருக்கு முன்னாடியும் முதுகு குனியாது, யாருடைய கால்லையும் போய் விழாது. என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மட்டும்தான் நான் நிற்பேன். எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், அது வேற. It's an respect, but worship only to the Lord. ஆராதனை அவர் ஒருவருக்கே. மரியாதை கொடுப்பது வேறு, உயர்த்துவது வேறு. இன்னைக்கு கடைசி காலத்தில் ராஜாக்களுடைய போஜனத்தில் உட்காந்து சாப்பிட்றவங்க அதிகமாயிட்டாங்க. யேசபேலுடைய போஜனத்தில் உட்காந்து சாப்பிட்றவங்க அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களோட கூட சேர்ந்து கொள்ளுகிறவங்க அதிகமாயிட்டாங்க. நீ எந்த தீர்க்கதரிசி? பாகால் தீர்க்கதரிசியா? யேசபேலுடைய பந்தியில் உட்கார தீர்க்கதரிசியா? அல்லது கர்த்தருக்காக வைராகியமா நிற்கிற எலியா தீர்க்கதரிசியா? நீ எந்த தானியேல்? நீ ராஜாவுடைய போஜனத்தில் உட்கார்ற தானியேலா? அல்லது பெல்ஷாத்சார் கொடுக்கிறதான பொற்சனிக்கும் அந்த போஸ்டிங்க்கும் அலைகிற தானியேலா? அல்லது உம்முடைய ஆசீர்வாதம் உங்கட்டையா இருக்கட்டும், என்னை உயர்த்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், என்னை உயர்த்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். அந்த வைராக்கியத்தோடு இருக்கக்கூடிய தானியேலா உன்னை ஆராய்ந்து பார்.